கிருஷ்ணகிரி ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரல் முறையீடு நடந்தது கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் அலுவலகம் முன்பு ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்திரல் முறையீடு நடந்தது மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சந்திரன் மாதப்பன் ஆகியோர் தலைமை வகித்தனர் மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் தியோடர் ராபின்சன் சிறப்புரையாற்றினார் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மாரப்பன் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சுரேஷ் கல்லூரி பேராசிரியர் கழக அகில இந்திய பொதுச் செயலாளர் ரவி கல்லூரி பேராசிரியர் கழகம் மணிவேல் ஊரக வளர்ச்சித்துறை கோபாலகண்ணன் பொது சுகாதாரத்துறை அலுவலர் சங்கம் கந்தசாமி சத்துணவு ஊழியர் சங்கம் கனகவள்ளி மாவட்ட மகளிர் துணை குழு ஜகதாம்பிகா தலைமை ஆசிரியர் சங்கம் நாராயணன் மீன்துறை ஊழியர் சங்கம் நந்தகுமார் அனைத்து மருந்தாளுநர் சங்கம் பெருமாள் ஆகியோர் வாழ்த்துறை வழங்கினர் அரசு ஊழியர் சங்கம் மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம் கோரிக்கை விளக்க உரையாற்றினார் பெருந்திரல் முறையீட்டில் இரண்டாயிரத்தி மூணு ஏப்ரல் ஒன்றுக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தினை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமுல்படுத்த வேண்டும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உடற்கல்வி இயக்குனர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்காமல் இழக்கப்பட்டு வரும் அநீதி களையப்பட வேண்டும் தொடக்க கல்வித்துறையில் பணிபுரியும் தொண்ணூறு தொன்னூறு சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள பட்டுள்ள பள்ளி கல்வித்துறை அரசாணை எண் இரநூத்தி நாற்பத்தி மூனை உடனே ரத்து செய்ய வேண்டும் இருபத்தி ஒரு மாத ஊதிய மாற்ற நிலுவைத் தொகை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அரசு பணியாளர்கள் ஆகியோருக்கு மறுக்கப்பட்டுள்ளதை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்பது உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர் தொடர்ந்து இக்கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கலெக்டர் அலுவலகத்தில் அளித்தனர்